இங்கே பாருடி, அவன் ஆளுக்கு காதல் சொல்ல கிளம்பிட்டான். நானே மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்க போயிட்டு இருக்கேன், இவளுக வேற. காதலை சொல்ல வீட்டில் வந்து பேசுங்கன்னு கூட்டிட்டு போய் உன் புருஷனை விட்டு அடுக்கிறிய, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? படத்தில் பாதி நேரம் பொண்டாட்டியை தேடுனா அது கபாலி, அதுவே படம் முழுவதும் தேடுனா அது விடாமுயற்சி, அவ்வளோதான். பிப்ரவரியில் என்ன ஸ்பெஷல் தெரியுமா? தைப்பூசம் பதினொன்றாம் தேதி வருது. ம்ஹும். இது ஆவறது இல்லை. என்னன்னே திடீர்னு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்குங்க. நேற்று கூட ஒரு பொண்ணோடு சிரிச்சிட்டு பைக்கில் போனதை பார்த்தேனே. ஆமாண்டா, அதை தான் என் பொண்டாட்டியும் பார்த்துட்டா.